ஓடுவது. பொன்னையும் பொருளையும் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தரை தேடாதபடி, ஆலயத்திற்கு வராதபடி, ஆராதிக்காதபடி, அவருக்கு நேரம் கொடுக்காதபடி ஓடுறோம் பாருங்க. அதுதான் அந்த உலக சிநேகம். அது தேவனுக்கு விரோதமான பகை. ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனா இருக்கணும்னு விரும்பினா அவனிடத்துல என்ன இல்லையா? கர்த்தருக்கு அவன் பகைஞனா இருக்கிறான். அப்போ நம்முடைய விருப்பம், நம்முடைய வாஞ்சை இன்றைக்கு எதா இருக்கிறது? சற்று யோசிச்சு பாருங்க. உலகத்தின் மனுஷர்களுக்கு முன்னாடி நம்ம அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அநேகருடைய வாஞ்சை, அவங்கள மாதிரி அதை சம்பாதிக்க முடியல, இதை சம்பாதிக்க முடியலன்னு சொல்லி அநேகருக்கு இலக்கரிப்பு, அதிலே ஒரு சோர்வு வந்துடும். பாரு, பக்கத்து வீட்டுக்காரன் இப்பதான் இப்படி இது வந்தா, இவ்வளோ நாள்ல இப்படி வளர்ந்துட்டான், நான் ஒன்றும் எதையும் சம்பாதிக்கலையே, அதே நினைச்சு நினைச்சு அநேகருக்கு நோய் வருது, அநேகருக்கு ஹார்ட் அட்டாக்குமே வந்துடுது. அடுத்தவனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறுக்காம. கர்த்தர் நமக்கானதை நமக்கு அவர் தருவார். நமக்கு என்ன தேவையோ அதை நம் பரமபிதா அறிந்திருக்கிறார். அப்போ உலகத்திற்கு பின்னால்